இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. 9842252166.
மாநகர மாவட்டம், மத்திய மாவட்டத்தின் தலைவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். எங்களுடைய நோக்கம் காங்கிரஸ் பேரியக்கத்தை வலிமை பெற செய்வதும் கட்டமைப்பை பலப்படுத்துவதற்கான கலந்துரையாடல் இந்த கூட்டம். 57 ஆண்டு காலம் ஆட்சியை இழந்து தோழர்கள் எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்தினால் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைப்பதற்கு அது மிகவும் உறுதுணையாக இருக்கும். அந்த அடிப்படையில தான் 57 ஆண்டு காலம் நாங்கள் நேரத்தை எடுத்துக்கொண்டு இனிமேல் ஒரு நொடி கூட நேரத்தை வீணாக்காமல் மக்களோடு மக்களாக சென்று காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கொள்கை, கோட்பாடு, காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இந்த தேசத்துடைய கட்டமைப்பு, என்னென்ன சட்டங்கள் இயற்றி இருக்கிறோம், என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை மக்களிடம் சென்று சேர்க்க வேண்டும். இதுதான் எங்களுடைய முதல் கட்ட பணி.
இப்போ வந்து ஜெயக்குமார் அவர்களுடைய மரணம் கொலையா தற்கொலையான்னு தீர்மானிக்க முடியலன்னு வடக்கு மண்டல ஐஜி சொல்லியிருக்கிறாரு. ஒரு பொறுப்புல இருக்கிற காவல்துறை அதிகாரி இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இதை போய் தற்கொலைன்னா யாருங்க நம்புவாங்க? முழுக்க முழுக்க கொலை தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. கையை கட்டி, காலை கட்டி, கழுத்தை கட்டி, அதே மாதிரி தான் யாரும் தற்கொலை செஞ்சுக்க முடியாது. ஆனா அவர் என்ன சொல்ல வர்றாருன்றதை நான் புரிஞ்சுட்டேன்னா, நான் இப்ப பார்த்தேன், நான் சயின்டிபிக்கா அவங்களுக்கு எவிடன்ஸ் கொடுக்கல, துப்பு கிடைக்கல. சயின்டிபிக்கா இது கொலை அப்படின்னு கொடுத்த பிறகு அதை தான் சொன்னாரு. இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், ஃபைனல் ரிப்போர்ட் வரலன்னு சொல்றாரு. அவருடைய பார்வை அது இன்வெஸ்டிகேஷன் பார்வை. இது பொதுமக்களை யாரை கேட்டாலும் ஒரு மனிதன் வந்து காலை கட்டிக்கின்னு, கையை கட்டிக்கின்னு, கழுத்தை கட்டிக்கின்னு போய் தற்கொலை பண்ணிக்க மாட்டான். அது உலகத்துல எங்கேயுமே நடக்காது. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் அது கொலை தான்.
இந்த காவல்துறையினுடைய விசாரணை வந்து காங்கிரஸ் கட்சிக்கு திருப்தி இல்லைன்ற பட்சத்துல சிபிசிஐடியோ சிபிஐயோ நாடுறதுக்கு வாய்ப்பு இருக்குமா?
இல்ல, அது வந்து 10 படை, இது வரைக்கும் 10 படை அமைச்சதா தெரியல. 10 படை அமைச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. எப்பவுமே ஒரு புலன் விசாரணை நடக்குதுன்னா அதுல நாம வந்து மூக்கு நுழைக்க கூடாது, தலையிடக்கூடாது. நம்புறோம், தமிழ்நாட்டு காவல்துறை எபிஷியன்ட் காவல்துறை, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. விசாரிக்கட்டும். இதையோட 8-9 நாள் ஆயிருக்கு.
ஒரு தெளிவு வரும். முழுமையான போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், உடற்கூறாய்வுடைய ரசாயன ரிப்போர்ட்லாம் இன்னும் அவங்களுக்கு முழுமையா பெறலை கையில. அதெல்லாம் வந்த பிறகு அவங்க சொல்லட்டும். பிரிலிமினரியா இன்னைக்கு அவரு சொல்லியிருக்கார், இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு. எந்த ஆதாரம், தடய அறிவியல் உடைய ரிப்போர்ட்லாம் இல்லாம அவர் எடுத்த கௌதம் சொல்லக்கூடாதுன்னு தான் ரொம்ப பாதுகாப்பா அவர் பேசிட்டு வந்தாரு. பார்த்தேன்.
இந்தியா டெவலப்மெண்ட் பண்ணதுல பிஜேபி தான், காங்கிரஸ் அதுல 1% கூட இல்ல அப்படின்ட்டு பிஜேபி லீடர் அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
பச்சையா சொல்லணும்னா தப்பா நினைக்கிற ஃப்ராடுங்க, ஒன்னா நம்பர் ஃப்ராடுங்க தான் அதெல்லாம் பேசுவாங்க. இந்த நாடு விடுதலை அடையும் போது ஒரு குண்டூசியை கூட தயாரிப்பதற்கு வாய்ப்பு இல்லாம வசதி இல்லாம இருந்த தேசம் இது. ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தினாரு. அவரு கட்டின எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல அமித்ஷா படுத்துட்டு இந்தியாவுக்கு காங்கிரஸ் என்ன செஞ்சதுன்னு கேட்ட மாதிரி இருக்கு இப்ப அண்ணாமலை சொல்றது. அந்த எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலை கண்டந்த ஜவஹர்லால் நேரு தான். அதனால உண்மைக்கு புறம்பா பேசுறது தான் பாஜகவுடைய வேலை. இவங்க என்ன செஞ்சாங்க இந்தியாவுக்கு சொல்லுங்க? மக்களுடைய வரி பணத்தை, இந்தியாவுடைய சொத்துக்களை கொள்ளையடித்து அதானி கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. எங்க தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்துல பேசுறாரு, 20,000 கோடி மொரிஷியஸ்ல இருந்து ஒரு சீனர் மூலியமா வந்திருக்க, அது யாருன்னு கேட்கிறாரு. பதில் சொல்றதுக்கு வக்கு கிடையாது, அதை எதிர்கொள்றதுக்கு துப்பு கிடையாது. இவங்க எல்லாம் காங்கிரஸ் போய் இந்தியாவுக்கு என்ன செஞ்சதுன்னு கேட்டா இது என்ன கேள்வி, தமாஷா இல்ல இது. முதல்ல அண்ணாமலைக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறோம். தமிழர்கள்லாம் தீவிரவாதிகள், தமிழர்கள்லாம் குண்டு வைப்பவர்கள்னு கர்நாடகா எம்பி சோபா கரத்தை சொன்னாங்களா, அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு கண்டனம் தெரிவிக்க சொல்லுங்க. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் காட்டி கொடுத்துட்டு RSS உடைய கைக்கூலியா வேலை பார்க்குற அண்ணாமலைக்கு காங்கிரஸ் இந்தியாவில என்ன செஞ்சதுன்னு சொல்றதுக்கு எந்தவித அருகதையும் கிடையாது.
சார்,
இல்ல, இதெல்லாம் வன்மையா கண்டிக்கத்தக்கது. காவல்துறை உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி போர் இது ஒரு அசம்பாவிதங்கள் தமிழ்நாட்டில் சிறுமிகளுடைய வன்புணர்வு, பாலியல் பலாத்காரம் இதற்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது. அந்தந்த பகுதியில் உள்ள காவல்துறைகள் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும். குறிப்பாக உளவுத்துறைகள் எங்கெங்கெல்லாம் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கின்றனோ இப்ப எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா வச்சுட்டு இருக்காங்க, அதை கண்காணிக்க வேண்டும். இனி வரும் காலங்களில் குற்றம் இல்லாத தமிழ்நாடு என்பதை காவல்துறை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும்.